வணக்கம், வருக. இது அண்டத்தின் மர்மங்களும் அறிவியலின் விளக்கங்களும். நான் சாவண்ணா மகா இந்திரன். அற்புதங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்த அண்டம், பேரண்டம், பிரபஞ்சம், விடதி எனப்படும் ஓரண்டம் பற்றி மனிதம் கற்றது உலகளவு, கற்காதது அளவே இல்லாதது. ஒன்றா இரண்டா ஓராயிரம் கவி இருக்கும், கதை இருக்கும், விதை இருக்கும். கவி கதை விதை அதை கற்று கண்டவன் விண்டுகிறேன் அறிவியல் உடையோர் ஆராய கடவர். ஆதிகால மனிதர்களை ஆட்கொண்ட ஆழமான மர்மங்களை அடுத்த கால மனிதர்கள் அறிவியல் கொண்டு விளக்கியதை வரலாற்று பருந்து பார்வையில் பதிப்பித்த பகுத்தறிவை யான் பெற்ற இன்பத்தை என் இனிய இயற்பியலை தமிழில் எடுத்து கூறி பாடுகின்றேன். தமிழ் உலகு படித்து பெற நாடுகின்றேன். வாருங்கள், அண்டத்தை கற்றுக்கொள்வோம், அறிவியலை பெற்றுக்கொள்வோம். இயற்கை மிகவும் நுட்பமானது மட்டுமல்ல, அழகானதும் கூட. புலனாய்வுகளும் ஆராய்ச்சிகளும் எல்லா நேரங்களிலும் தெரியாத புரியாத ஒரு சில விஷயங்களை தேடுவதாக மட்டும் இருக்காது. ஒரு சில சமயங்களில் இருக்கும் அனைத்தையும் உள்ளெடுத்துக்கொண்டு மொத்தமாக ஒத்துப்போகும் தீர்வுகளையும் விளக்கங்களையும் கட்டமைக்க வேண்டிய கட்டாயம் வரும். அதுபோன்ற வேலைகள் ஆழமாக சிந்திக்கும் கலாச்சாரங்களில் ஆராய்ச்சிக்காக கணக்கிட முடியாத காலங்களை இடையறாது செலவிட முன்வரும் வசதியும் வாய்ப்பும் உள்ள இன்ப வாழ்க்கைக்காரர்களுக்கே சொந்தமாகும். அப்படிப்பட்ட பிடித்தமான ஒரு எடுத்துக்காட்டு 2ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த அலெக்சாண்ட்ரியாவின் கிளவுடியஸ் தாலமி எனும் வானியல் அறிஞனும் கணிதவியல் அறிஞனும் முன்வைத்த புவிமைய கோட்பாடு ஆகும். அதை அவர் அல்மஜெஸ்ட் எனும் புத்தகத்தில் பதிப்பித்திருந்தார். அல்மஜெஸ்ட் என்றால் அரேபிய மொழியில் மிகப்பெரியது என பொருள். ஆயினும் அவர் முன்வைத்திருந்த புவிமைய கொள்கை பிற்காலத்தில் தவறென நிறுவப்பட்டுள்ளது.
ஏனெனில் புவியை மையமாக வைத்தால் வானில் திரியும் கோள்களின் இயக்கங்களும் ஆட்டங்களும் ஓட்டங்களும் வட்டப்பாதையாக இல்லாமல் ஒரு விதமான குழப்பம் சுழற்சியாக இருக்கும். ஒரு பக்கத்திலிருந்து மறுபக்கத்தை நோக்கி கோள்கள் அலைவதாக இருக்கும், சுற்றுவதற்கு பதிலாக அசைவதாக இருக்கும். ஆதலால் மனித அறிவும் குழம்பும். இருப்பினும் அவரே அதை முழுமையாக நம்பவில்லை போலும். ஏனெனில் அவர் அவருடைய வேலையில் எழுதப்பட்ட கட்டுரைகளில் ஓரத்தில் எழுதியிருந்த ஒரு குறிப்பு இதோ பின்வருமாறு. அவர் எழுதியிருக்கிறார்: நான் வேலையின்றி விண் தேடுகையில் விண்வெளி எங்கும் அங்கும் இங்கும் அலையும் ஒளிரும் உருப்படிகள் சுற்றுகளையும் சுழற்சிகளையும் கண்காண்கையில் பூமியில் காலில்லாமல் பறக்கின்றேன். அண்ட கடவுள் முன்னே நிற்கின்றேன். எனக்கான அம்பிரேசிய கல் ஊற்றி குடிக்கின்றேன் என்று. அந்த குறிப்பின் ஆழத்தில் அவருக்கே ஏதோ ஒரு அவநம்பிக்கை இருப்பதாக தோன்றுகிறது. அவரின் எழுத்தின் ஆழத்தில் ஏதோ அவநம்பிக்கை உள்ளது போலும். பிறகு ஏன் அவர் கடவுளிடம் கையேந்த வேண்டும்? எப்படியோ அன்றைய வாழ்க்கையில் பூமி மைய கொள்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டது, பயன்படுத்தப்பட்டது, பாதுகாக்கப்பட்டது. ஏனெனில் அக்காலத்தில் எதையும் சோதனை செய்ய வேண்டும் என சிந்தையோ செயலோ பழக்கமோ பலமோ இல்லாத அது ஒரு பாமர பழைய உலகம். 1400 ஆண்டுகள் கழித்து 1543ஆம் ஆண்டு நிக்கலஸ் கோப்பர்னிக்கஸ் எனும் அறிவியல் ஞானி தனது மரணப்படுக்கையில் எடுத்து வைத்தான் தான் ஒளித்து வைத்திருந்த ஒளியை, உலகை செதுக்க வந்த புது ஒளியை. அது சூரிய மைய கோட்பாடு எனும் புரட்சியின் புதிய ஏற்பாடு. புவி மைய கோட்பாட்டில் கோள்களின் இயக்கமும் பாதையும் சீராக இல்லாமல் ஒன்றன் மீது ஒன்று வரையப்பட்ட கிறுக்கல்கள் போல் இருக்கும். ஆதலால் நிக்கலஸ் கோப்பர்னிக்கஸ் அதை மாற்றி யோசித்தான். பூமியை மையமாக வைப்பதற்கு பதிலாக சூரியனை மையமாக வைத்து சிந்தித்தான். ஆதலால் கோள்களின் வட்டப்பாதைகளும் இயக்கங்களும் சீரானது. அதுவே புதிய சூரிய குடும்பத்தின் வடிவமானது. உலகம் ஏற்றுக்கொண்டது.
அதன்படி உண்மையில் சூரியனே நடுநாயகம், மற்றவை எல்லாம் சுற்றி வரும் கோள்கள் மட்டுமே. அதில் ராசாதி ராசகுலோத்தங்குகள் ஆளும் ஆண்ட பரம்பரைகள் வாழும் இப்பூமியும் இன்னும் ஒரு சாதாரண சிறிய கோளே. ஐயகோ, அது அக்காலத்தில் மிகப்பெரிய மதவாத குற்றம். ஆதலால் அவன் தலை துண்டிக்கப்படலாம் அன்றே. ஆகையால் தான் நிக்கலஸ் கோப்பர்னிக்கஸ் தான் கண்டறிந்த உலகளாவிய உண்மையை தன் வாழ்நாள் முழுவதும் ஒளித்து வைத்திருந்தான். காரணம், அக்காலகட்டம், அக்காலத்தில் இருந்த அறிவு அப்படியே. ஆம், தாலமியின் புவிமைய கோட்பாடு தவறானது. ஆயினும் அக்காலத்தில் அது அறிவானது. தவறானது ஆனால் அறிவானது என்பது ஏதோ சொல்கிறது அல்லவா? அதாவது அறிவானது எல்லாம் சரியானது அல்ல என்பதாகும். அது அப்படி இருப்பின் புவி மைய கோட்பாட்டாளன் கண்ட கடவுள் எது? அன்று அவர் அதை சரியாக கணித்திருந்தால் தனது கவிதையில் கடவுள் வந்திருப்பாரா? மனிதம் அறியாதது எல்லாம் கடவுளின் கைங்கரியம் என்றால், மனித மூளைகளை விட கடவுளின் கைகள் பலமானது என்றால் கடவுள்தான் என்ன? பரம்பொருளா, பருப்பொருளா, கரும்பொருளா, கற்பனையா, கற்சிலையா, அல்லது மானுட கவியா, கதையா, விதையா?